ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்த ஆசிரமத்தின் சத்குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களுடைய உள்ளத்தால் உயர்வோம், dive deep and soar high என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். சென்ற வாரம் பற்றுதல் என்ற தலைப்பிலிருந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் சாதகர்களுக்கு அப்படிங்கிற தலைப்பை பற்றி இந்த வாரம் பார்க்கலாம். அந்த பற்றுதலையே நம்ம சாதகர்கள் ஆன்மீக நிலையில் எப்படி எடுத்துகிட்டு போக முடியும், அந்த பற்றுதலை நம்ம எந்த மாதிரி யோசிக்க முடியும், மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இதில் ரொம்ப தெளிவாக அழகாக பூஜ்ய சுவாமி நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ புத்தகத்தில் உள்ளே போகலாம். சாதகர்களுக்கென்று சிறப்பு விதிகள் ஏதேனும் இருக்கிறதா? மகேஷ்: சாதாரணமாக மக்கள் எவரும் பற்றுதல் பற்றி கவலைப்படுவதே இல்லை. ஆகவே அவர்கள் மேலும் மேலும் அப்பற்றினால் சூழப்படுகிறார்கள். சாதகர்கள் மற்றவர்களிடம் நெருங்கி பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். ராமு: சாதகர்கள் அனைவரிடமும் தெய்வீகத்தன்மை உள்ளது என்று உணர பயில வேண்டும். இருந்தும் மனிதர்கள் சொத்துக்கள் மற்றும் செல்வம் ஆகியவற்றில் ஏன் தங்களை பந்தப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று தெரியவில்லை. மகேஷ்: அவர்கள் எச்சரிக்கையுடன் இல்லாத காரணத்தினால்தான் இவ்வாறு நிகழ்கிறது. எனவே ஒவ்வொரு சாதகரும் பிறருடன் மிக நெருக்கமாக பழகும்போது எச்சரிக்கையுடன் எப்போதும் இருப்பது அவசியம். அதே வேளையில் ஆன்மீக பாதையில் உறுதியாக நடந்திட சாதகர்கள் தீவிர சாதனை செய்வது அவசியமாகும். இவை யாவும் நெருக்கமாக பழகுவதால் ஏற்படும் ஆபத்துக்களாகும். உருவத்தின் மீது காட்டப்படும் நெருக்கமானது ஒருவரின் மனதை உருவமற்ற உண்மை சொரூபத்தினின்று விலகச் செய்து மெய்ப்பொருளிடமிருந்து விலக்கிவிடும். அதன் விளைவாக அந்த உருவத்தின் மீதே தன்னை பந்தப்படுத்திக் கொள்வதில் முடியும். கடைசியில் இதுவே சாதனைக்கு பின்னடைவாக மாறுவது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ராமு: உடல் என்பது கண்களால் காணக்கூடிய ஒரு திடப்பொருள். ஆனால் ஆத்மா அல்லது தெய்வீகம் நமது புலன்களால் உணர இயலாது. அப்படி இருக்கும்போது நாம் நமது உடலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் எவ்வாறு ஆத்மாவிற்கு கொடுப்பது? மகேஷ்: ஆன்மா என்பது தூய உணர்வு நிலை. எனவே ஆன்மாவை உணரத்தான் முடியுமே அன்றி நம் புலன்களால் காண இயலாது. அனைவரிடமும் இருக்கும் தெய்வீக தன்மையை நாம் பயிற்சியினாலும் அனுபவத்தினாலும் உணரலாம்.
இதனால் நம் உடலிற்கும் சிறிதளவுதான் முக்கியத்துவம் கொடுப்போம். உலகில் உள்ள அனைத்து உருவங்களும் அழியக்கூடியவை. ஏனெனில் பிறந்த யாவும் சிறிது காலம் இருந்து பின் அழிய வேண்டியது இயற்கையின் நியதியாகும். ஆகவே அழியக்கூடிய பொருட்களை சார்ந்திருப்பது நமக்கு நிலையான மகிழ்ச்சியை தராது. அறியாமையால் மனிதன் சுகமும் துக்கமும் மாறி மாறி தரக்கூடிய அழியும் பொருட்களில் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்கிறான். அவனுக்கு இதைவிட உன்னதமான மேலான வாழ்வு ஒன்று உள்ளது என்பதை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. ராமு, எவ்வித உன்னத நிலையை பற்றி குறிப்பிடுகிறீர்கள்? மகேஷ், நான் முன்பே கூறியது போல அன்பு, பாசம் போன்ற பந்தங்கள் கீழ்நிலையை சேர்ந்தவை. நீ உயர்வகை அன்பினை வளர்க்க வேண்டுமானால் குறுகிய வட்டத்தினை கடந்து உன்னுடைய பார்வையை விசாலமாக்க வேண்டும். மெல்ல மெல்ல உன்னுடைய வட்டத்தை விரிவடையச் செய்து பதிலுக்கு திரும்ப எதையும் எதிர்பாராமல் மேலும் மேலும் உன்னுடைய அன்பை கொடுக்க வேண்டும். இதுதான் தன்னலமற்ற தூய அன்பு. முக்திக்கு இதுவே வழிவகுக்கும். குறுகிய வட்டத்துள் இருக்கும் அன்பானது நீ காட்டும் அன்பிற்கு எதையாவது திரும்ப எதிர்பார்க்கும். அதாவது பதிலுக்கு அதே அளவு அன்பு, நன்றி கூறுவது, ஒரு புன்னகை அல்லது ஏதோ ஒரு விதத்தில் நன்றியை வெளிப்படுத்துவது போன்ற செயல்களை எதிர்பார்ப்பது. இவ்வகை அன்பானது குறுகிய மற்றும் தன்னலம் வாய்ந்தது. மேலும் இது பந்தத்தை ஏற்படுத்தக்கூடியது. ராமு, பற்றுதலுக்கும் உண்மையான அன்பிற்கும் என்ன வித்தியாசம்? மகேஷ், அதை அன்பு என்று கூறினாலும் கூட அது வெறும் உடலின் மீதுள்ள உணர்வினால் ஏற்படும் ஆசை மற்றும் பற்றுதலே ஆகும். அது ஒரு எல்லைக்கு உட்பட்டே செயல்படும். எந்த அன்பு அனைத்திலும் தெய்வீக உணர்வை அடிப்படையாக கொண்டதோ அதுவே உண்மையான அன்பு. மேலும் அது எல்லைகளுக்கு உட்படாதது. ராமு, இவ்விரண்டு அன்பும் எனக்கு ஒரே சமயத்தில் கிடைக்குமா? மகேஷ், இரண்டும் ஒரே சமயத்தில் கிடைக்குமா என்ற கேள்விக்கு இடமே இல்லை. இயற்கையில் அனைவரிடமும் இருக்கக்கூடிய சாதாரண அன்பானது சில அரிய சந்தர்ப்பங்களில் தீவிர சாதனையாலும் பிரார்த்தனையாலும் மாற்றமடைகிறது. உலகளாவிய அன்பை பெற பரந்த நோக்கும் விசால இதயமும் ஒளிரும் புத்தியும் முதலில் பக்தியாகவும் பின்னர் அதீத பக்தியாகவும் மாற்றம் பெறுகிறது. ஒரு சிறிய வட்டத்திற்குள் செயல்படும் போது நீ அகங்காரத்துடன் செயல்படுகிறாய். அப்போது உன்னுடைய சரீரம் மற்றும் அதன் சொந்தங்களை பற்றி மட்டும் நீ கவலைப்படுவாய். அதனால் சுயநலம் மேலோங்கி நிற்கும். உன்னுடைய அகங்காரம் அழிந்தால்தான், அதாவது உன்னுடைய சுயநல எண்ணம் மறைந்து எல்லைகள் உடைக்கப்பட்டால்தான் நீ திரும்ப எதையும் எதிர்பார்க்காமல் அனைவரிடமும் அன்பு காட்டுவாய். ஆகையால் உண்மையான அன்பு கீழான அன்பை அகற்றிவிடும்.
ராமு: உண்மையான அன்பு என்பதை பற்றி இன்னும் சற்று கூறுங்களேன். மகேஷ்: உண்மையான அன்பு உலகளாவிய பார்வையினால் பிறப்பது. அது பற்றற்றது. மேலும் அது உடலின் மீது ஏற்படும் பற்றினால் வருவது அல்ல. இந்த அன்பு சுயநலமற்றது, அளவற்றது, எதையும் பதிலுக்கு எதிர்பாராதது. இந்த அன்பானது நமக்கு அளவற்ற மகிழ்ச்சியை கொடுப்பது. இந்த அன்பை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளும்போது இறைவனால் நாம் சொந்தமாக்கிக் கொள்ளப்படுகிறோம். இறைவனும் அன்பும் வெவ்வேறு அல்ல. மகேஷ்: கீழ்நிலை அன்பானது நமது அகந்தையால் இயக்கப்படுகிறது. ஒருவர் தன் சொந்த திருப்திக்காக வேண்டி இவ்வித அன்பை காட்டுகிறார். போதுமான அளவிற்கு ஒருவருக்கு அது திரும்ப கிடைக்கப்பெறவில்லை என்றால் அவனோ அல்லது அவளோ அன்பு செலுத்துவதிலிருந்து விலகிக் கொள்ளக்கூடும். அதே சமயம் மேலான அன்பானது பாரபட்சமின்றி அனைவருக்கும் தாராளமாக கொடுக்கப்படுவது. தம்மை வெறுப்பவர்களுக்கூட கொடுக்கப்படுவது. இது போன்ற அன்பினை வரமாக பெற்றவர்களின் முக்கிய நோக்கம் வெறுப்புக்கு பதிலாக அன்பை கொடு என்பதாகும். ஏனெனில் அனைவரது இதயத்திலும் குடிகொண்டுள்ள இறைவனிடம் தாங்கள் அன்பு செலுத்துகிறோம் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். பாவத்தை வெறுப்பாய், பாவியிடம் அன்பு காட்டுவாய் என்றும் சொல்லப்படுகிறது. ராமு: அகந்தையை அழிப்பதினால் நமக்கு என்ன லாபம்? மகேஷ்: அகந்தையின் பிடியில் இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையானது துன்பங்களும் துயரங்களும் நிறைந்ததாக இருக்கும். சுயநலவாதியாக மாறுவாய். நீ அடிமையாவாய். உடல்தான் நீ என்றும் அதற்கு அப்பாற்பட்டு வேறொன்றும் இல்லை என்றும் எண்ணுவாய். இப்போது நீ கூண்டில் அடைபட்டது போல் இருக்கிறாய். ஆனால் உன்னிடம் இருந்த அகந்தை விரட்டியடிக்கப்பட்டால்தான் நீ ஒரு விடுவிக்கப்பட்ட ஆன்மாவாக ஆவாய். ராமு: ஆனால் நான் இப்போதும் சுதந்திரமாக இருப்பதாகத்தான் உணர்கிறேன். மகேஷ்: அது கூண்டில் அடைப்பட்ட பறவை அனுபவிக்கும் சுதந்திரத்தை போன்றது. ராமு: ஏன் நீங்கள் அவ்வாறு கூறுகிறீர்கள்? மகேஷ்: முதலில் நீ யார் என்று உனக்கு தெரியுமா? ராமு: ஆம், நான் ராமு, இன்னாரின் மகன். மகேஷ்: அது சரியான பதில் அல்ல. ராமு என்பது நீ அணிந்துள்ள இந்த உடல் என்னும் மேலாடையின் பெயராகும். ராமு: இல்லை, ராமு என்பது எனது பெயர். மகேஷ்: ஆம், அது உன்னுடைய உடலுக்கு வைக்கப்பட்ட பெயர். ஆனால் நீதான் உன் உடலா? ராமு: அப்படியென்றால் நான் யார்? நான் உடல் இல்லையா? மகேஷ்: நீ உன்னுடைய உடலை தன்வசமாக்கி இயக்கும் உயிர் சக்தியே அன்றி உடல் அல்ல. ராமு: அது எப்படி எனக்கு தெரிய வரும்? மகேஷ்: ஒரு துறவியிடம் சென்று அவரை உங்களது குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். ராமு: உடலின் மீது பற்று வைப்பதினால் என்ன தீங்கு விளையும்?
மகேஷ்: உடலுடனும் அதன் தொடர்புடையவற்றுடனும் பற்றுதல் ஏற்படும்போது அது ஏற்கனவே நம்மிடமுள்ள பந்தத்தை மிகவும் வலிமையாக்கி விடுகிறது. உன்னை பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்க வைத்து அதிலேயே தொடரும்படி செய்து விடுகிறது. ராமு பற்றுதலிடம், எங்களது உரையாடலை நீங்கள் இங்கு கேட்டுக்கொண்டிருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகேஷ் எனது கண்களை திறந்து விட்டார். அனைவரையும் மேலும் மேலும் சூட்சும நிலைக்கு செல்ல நீங்கள் எவ்வாறு உதவுகிறீர்கள் என்பதை நான் கண்டுகொண்டேன். மகேஷிடம் என்னை அனுப்பி வைத்ததற்கு மிக்க நன்றி. பற்றுதல் மகேஷிடம், நீ அனைத்தையும் கேட்டிருந்தாலும் நான் உனக்கு மேலும் ஒன்று கூற வேண்டியுள்ளது. அதாவது, நான் கீழ்நிலையில் ஒருபோதும் தங்கி செயல்பட மாட்டேன். நீங்கள் அனைவரும் அந்த உயர்ந்த நிலையாகிய இறைவன் இருக்கும் இடத்தை அடைய வேண்டி நானும் என்னை அந்த நிலைக்கு மாற்றிக்கொள்வேன். ராமு: எவ்வாறு இந்த மாதிரி ஆச்சரியங்களை புரிகிறீர்கள்? பற்றுதல்: இறைவனால் அருளாசி பெற்றவனை நான் தேர்வு செய்து பக்தி என்னும் என்னுடைய வேறு அம்சத்தில் அவர்களை பித்தர்கள் போன்று ஆக்கிவிடுவேன். அந்த நிலையில் நான் உன்னத பக்தி அல்லது பரம பக்தி என்று அழைக்கப்படுவேன். அப்போது பித்தனைப் போல் காணப்படுபவரை அழைத்து கொண்டு இறைவனுடன் அவர்களை ஐக்கியமாக்கி அவர்களுடன் எப்போதும் இருந்து கொண்டு அதிசயத்தக்க விஷயங்களை அவர்கள் மூலம் செய்விப்பேன். பற்றுதல்: நான் அனைவராலும் வரவேற்கப்பட்டாலும் விரும்பப்பட்டாலும் கீழ்நிலையில் பற்றுதலை ஏற்படுத்துபவனாகவே கருதப்படுகிறேன். ஆனால் உயர்மட்டத்தில் என் செயல்பாடு மிகவும் உன்னதமானது. நான் அவர்களின் விடுதலைக்கு வழியாக இருப்பதால் அனைவரும் என்னை அடைய வேண்டும் என்று ஏக்கம் கொள்வார்கள். நிறைவு பெற்றது. இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.